ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி என்னோடய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோடய வீடியோவை நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணுறதுனால தான் நான் இதுக்கு மேலே வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு breakfast வீடியோ தான். இது நான் வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தது தான். இன்றைக்கி மார்னிங் எங்களுக்கு breakfast வந்துட்டு பிரெட் ரோஸ்ட் வித் எக்கு தான். நான் எக்கு வந்துட்டு நம்ம ஆஃப் ஆயில் பண்ணுற மாதிரியே நான் ஃபுல் ஆயில் பண்ணிட்டேன். இது வந்து ப்ரெட் ரோஸ்ட்டில் வந்து பட்டர் போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் எனக்கு, ஏன்னா நான் பண்ணிட்டு போகும்போது எனக்கு பண்ணிட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அதனால் நான் கொஞ்சம் ஆயிலும் விட்டுக்கிட்டேன். ப்ரெட் ரோஸ்ட் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அதுக்கப்புறம் நான் எக்கு இப்போ ஃபுல் ஃபாயில் பண்ணிட்டேன். எக் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி நீங்களாம் என்ன breakfast சாப்பிட்டீங்க, உங்களுக்கு என்னென்ன breakfast பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி எனக்கு ப்ரெட்டு, எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி ப்ரெட்டு பிடிக்கும், தோசை பிடிக்கும், இட்லி பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் என்னென்ன பிடிக்கும்னு பார்க்குறேங்க. நான் ஃபுல் ஃபைல் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ப்ரெட் ரோஸ்ட் பண்ணதை நான் peanutbutter போட்டு தான் சாப்பிட போகிறேன். எனக்கு peanutbutter ரொம்ப பிடிக்கும். மற்றபடி வந்து வேறு எதுவும் ஜாம் போட்டு சாப்பிடுவேன். மோஸ்ட்லி இப்போ peanutbutter போட்டு சாப்பிட்றேன். முன்னாடியெல்லாம் ஜாம் போட்டு சாப்பிடுவேன். இல்லை அப்படின்னா sandwich செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ நான் peanutbutter எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால peanutbutter போட்டு சாப்பிட்றேன். peanutbutter போட்டு நல்லா ரெண்டு ரோஸ்ட் ரெண்டு பக்கம் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியது. Tata, take care, bye.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு breakfast வந்து peanutbutter ப்ரெட்டில் வந்து ரோஸ்ட் பண்ணது. பிரெட் ரோஸ்ட் peanutbutter போட்டுட்டு அப்புறம் ப்ளஸ் ஒரு எக்கு. செமையாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பர். அந்த பீனட் டேஸ்ட்டுக்கும் சரி, ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணதுக்கும் சரி, செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.